எங்க அப்பா வந்திருக்கு. ஒரு வயர் கட்டணும் இந்த வயர் கட்டா ஒரு ஃபேன் அதான் சொல்லி அரிசி அரிசி சாணி மாதிரியா சூப்பரா சூப்பரா அவங்க இருக்கு மாடு. அர்ஜுன் அர்ஜுன் சூப்பர்.
ஒரு வார் கட்டு.
மாடு இந்த வயசுல அப்பதான் மாடு கூட சும்மா. மதுரை மடம் கருமேடு சதீஷ்குமார் காலை காலையின் பேர் பீமா.
ஒரு அண்டா.
ஏய், நூத்தி பத்து வயசுல ஒரு கிழவி வந்து எங்க அப்பதான் அவங்க பாராட்டணுங்க. ஆ சூப்பரா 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 மாடு வெட்டி சித்தப்பா மாடு. டை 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 ஓசிங்க ஓட்டா ஓசிங்க ஓட்டா.
போடு, போடு, போடு. மாட்டை போட்டு விடு.
ஏ ஆட்டா ஆட்டா நொறுக்கடிக்குதா நொறுக்க.
ஏ மாடு இழுத்து கட்டலு.
சூப்பர் மாரியா அருமை. மாடு வெட்டி விட்டது.
மாட்டுக்கு வகை கேந்திரிய வெற்றி பத்து கேந்திர கேந்திர கொடுக்குறியா?
விருதுநகர் மதுரை மாவட்டம் கே எஸ் எம் மித்திரன் மாடு. அருமடா அருமடா சூப்பர் சூப்பர். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு
சில்வர் குடம்
மாடு வெட்டி விட்டது.
வய கட்டல சத்தம் கேட்கல.
ஒரு வயர் கட்டுப்பா.
மாட்டுக்கு வய கட்டல.
Super super.
மாட்டுக்கு பரிசு கொடுக்குறேன்.
மாடு குடிமாடு ஐநாறு போய் மாடு. என்எம் கே பிரதர்ஸ். ஒரு ஆள் ஒரு ஆள். Super super. இல்ல ஒரு சுத்தி விட்டாங்க. அருமடா மாடு வெற்றி பெற்றது.
கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
பத்தல பாண்டி
வய கட்டு வய கட்டு போட்டு.
மாடு வெற்றி பெற்றது. தம்பி மொட்டை தம்பி விட்டுறாரு.
ஏய் மாடு மாடு வெட்டி விட்டுருச்சு. மாட்டுக்கு மாட்டுக்கு மாட்டு.
மாடு மாடு விட்டுது.
ஏய் பாத்துங்க பாத்துங்க பாத்துங்க. ஏய் ஓடுங்க போயிங்க போயிங்க. மாட்டுக்கு ரெண்டு மாட்டை பிடிக்காத பிடிக்காத மாட்டை பிடிக்காத விட்டுங்கண்ணே. அந்த மாட்டை விட்டுங்கண்ணே. மாட்டை பிடிக்காத விட்டுங்கண்ணே.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு விட்டுங்க.
விமல் இருளப்பன் வெற்றி மாடியா. அவனை பரிசு சொல்லி கருணா மாடியா.
மாடு வண்டி பிடிச்ச மாடு
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஆண்டா ஆண்டா.
மாடு வெற்றி. நல்ல ஒரு விழா கமிட்டி ராஜா சார்பா திருச்சி திருச்சி மாடியா. ஜி எம் காமேஷ் பிரதேஷ் மாடு.
ஏ வாழை பிடிக்காத வாழை பிடிக்காத விட்டுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
வாழை பிடிக்காத. அண்டா அண்டா ஒன்று போட்டு அந்த விளையாடுற மாதிரி அண்டா கட்டல.
ஆனாலும் கேபிக்கு குமரங்கா
மாப்பிள வய கட்டு மாப்பிள வய கட்ட போட்டு ஒரு பரிசு இந்த மாட்டை கொடுங்க, இந்த உங்களுக்கு கொடுங்க.
மாடு வெற்றி பெற்றது. எஸ் எம் கே நண்பர்கள் மாடு. பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்ல. அவுத்துட்டாங்க, அது ஒண்ணுமே செய்ய முடியாது. மாடு அவுக்காத அவுக்காத மாடு வெட்டி விடுறது. ஏய் மொத்தம் மாடு கோடி பிளஸ் மாடியா. Super super. மாடு வெட்டி விடுறது.
ஒரு அண்டா
மாடு வெட்டி விடுறது.
வேட்டி சுத்த கொடுத்துறியா மாட்டு?
சொல்லுங்க.
சரி பண்ண
சீரும்படி முட்டாதம்பி ஆறுமை மாடு
சரி சரி பண்ண மாட்டு போய் சரி பண்ண போடுறது. ஒரு அண்டா
நம்ம பையன் மாடு முட்ரா தம்பி நல்ல மாடியா. Super super. முட்ராங்க. டேய் டேய் ஏன்டா லூசி போயிடுற?
சூப்பர் முடியா, சூப்பர் முடியா, அண்டா வாங்கியா.
மாடு புடி மாடு. அண்ணே பிரேசே சொல்ல மாட்டீங்க. அட என்ன மர போகணே. சரி உங்க இஷ்டம், எங்களுக்கு ஒண்ணும் இல்ல. அவன் மாடு கொடுத்துக்கிறீங்க. மாடு வெட்டி விடுறது. ரெண்டு மாடு கொடுக்க போட சொல்றீங்க. ஆலங்குளம் வெள்ளா கப்பலம் வழக்கறிஞர் செந்திநாத மாடு. மாடு வெட்டி விடுறது.
வேட்டி.
ஒரு குக்கர்ல ஒரு குக்கர். ஏய் மாட்டுக்கார வரது புளிய கொடுத்து கொடுத்துரு. மாடு புடி மாடு.
பதினோரு வழங்க ஒரு அண்டா.
Super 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 super. மாடு ஐயோ மாடு புடி மாடு.
மாடு
கனகாசு மாடு வீரா. Super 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 super.
ஒரு அண்டா.
மாடு புடி மாடு. தத்தமணி கனகாசு வீரா தம்பி.
ஒரு சீலிங் ஃபேனு.
மாடு வெட்டி விடுறது.
ஒரு சீலிங் ஃபேனு.
திண்டுக்கல் மாடு வாடிப்பட்டி ரங்கநாதபுரம் சார்பாக அப்பு பிரகாஷ் மொசைக் செல்வன் விக்ரம் வேதா.
ஒரு அண்டா.
மாடு வெட்டி விடுறது.
அண்ணா குடுக்கிற வாங்கிட்டு போங்க.
மதுரை மாவட்டம் வண்டியூர் விநாயகா.
இந்த மாட்டுக்கு அண்டா. அட இந்த சுற்ற கடைசி அஞ்சு மாடு.
மாடு புடி மாடு.
ஒரு குக்கர்.
ஒரு குக்கரு. மாடு வெட்டி விடுறது.
ஒரு குக்கர்.
சார்பாக மாடு விருதுநகர் மாவட்டம் இழந்த மாடு.
ஒரு அண்டா. ஒரு பெரிய அண்டா.
மாடு புடி மாடு. மாடு புடி மாடு. வில்லாடி வாத்தியார் மாடியா.
ஒரு சீலிங் ஃபேனு. ஒரு பெரிய சீலிங் ஃபேனு.
மாடு வெட்டி விடுறது.
ஒரு குக்கர்.
பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரேஸ் இல்லை.
யாரும் பரிசுல
மாடு மாடு கருப்பு மாடு.
ஒரு குக்கர்.
ஒரு குக்கரியா.
அண்ணே கேட்ட க்ளோஸ் பண்ணுங்க. கண்ணானே கண்ணானே கேட்ட க்ளோஸ் பண்ணுங்க.
ஒரு ஆள் விட்றா தம்பி.
அண்ணே கேட்ட க்ளோஸ் பண்ணுங்க.
மாடு புடி மாடு.
அண்ணே கேட்ட க்ளோஸ் பண்ணுங்க. ஒரு வயது போறோம்.
ஒரு புடிச்சுக்க ஒரு ஆளு ஆயிரம் மாடு. லட்ச ரூபா மாடு. Super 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 super. விட்றா தம்பி விட்றா தம்பி விட்றா தம்பி.
ஒரு அண்டா.
மாடு புடி மாடு.
ஒரு ஃபேனு.
டோக்கன் மாறிடுச்சா?
அழகான ஆர்சிபி கோவிந்தராஜன் மாடுப்பா. அழகான ஆர்சிபி கோவிந்தராஜன் மாடுப்பா.
போட்டு போட்டு. சரி,
ஒரு அண்டா.
ஒரு குக்கர், ஒரு ஆளு, ஒரு ஆளு. விட்டுறாரு விட்டுறா தம்பி, விட்டுறாரு. மாடு புடி மாடுவா.
ஒரு அண்டா. ஒரு பெரிய அண்டாப்பா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறா தம்பி. மாடு வெற்றி விட்டுறது. பாப்பா இப்படி பெரிய காரியங்கள் வந்த மாடு விக்ரம் தமிழ் ஸ்டுடியோ ஆத்தா மாதிரியா. எங்க ஆத்தா தான் எங்க அப்பா தான் வந்திருக்கு.
ஒரு வயர் கட்டுது.
வருகிட்டா
ஒரு ஃபேன்.
அதான் சொல்லி ஆத்தா எங்களுக்கு அப்பத்தா இல்லையா? ஏப்பா நூத்தி பத்து வயசுல ஒரு ஒரு பெண் வந்து அவங்க பெரிய விஷயம். அவட சண்டை பாடுகிறா. ரெண்டு பேரும் கொடுத்துருக்கீங்க. எங்க அப்பத்தால கொடுத்துருக்கான். எங்க அப்பத்தால கொடுத்துருக்கா. நூத்தி பத்து வயசுல வந்து பாராட்டு.
அண்ணே, இந்த அந்த அப்பா கூப்பிடுங்க. வயர் வயர் கட்டி கொடுத்துருங்க. அண்ணன் கூட ஒரு ஒரு வயர் கட்டுது.
விவசாயம் மதுரை மட வடிவட்டி தொப்பன் வீரத்தேவன் மாடு. ஏய் ஏய் தம்பி, கட்டில கொண்டு வந்து உட்காந்துடா.
ஓகே ஓகே. கார்த்திக் ஒரு ஆசிரியர் வழங்கும்
அதுல எங்க ஆத்தா படுக்குது. நான் தலைவலி கேட்கிறாங்க. கட்டில எங்க கெட்டத்தோன்
இந்த மாடு ஒரு அண்ணா.
சொல்ல மாட்டேன்.
அண்ணா, அப்பதான் சார், அப்பதான் இங்க வாங்க.
மாடு எங்க அப்பத்தால காப்பாத்துக்கிறா. எங்க அப்பத்தால காப்பாத்துக்கிறா.
கை தட்டுங்க. இந்த வயசுல அப்பதான் மாடு கூட சும்மா.
மதுரை மடம் கைமேடு சதீஷ்குமார் காலை காலையின் பேர் பீமா.
ஒரு அண்டா.
ஏய், நூத்தி பத்து வயசுல ஒரு கிழவி வந்து எங்க அப்பத்தா அவங்க பாராட்டுங்க. எங்க அப்பத்தால காப்பாத்துக்கிறார்.
சொல்லுங்க. நான் ஒரு அண்டா.
கண்டிப்பா பாக்கணும்.
ஒரு சீலிங் ஃபேனு.
அப்பத்தாங்க, ஏய் எங்க அப்பத்தாங்கடா, எங்க அப்பத்தால குலோஸ் பண்ணிட்டாங்க.
அப்பதான் அப்பதான் அண்ணா ஒரு ஃபேனு. ஒரு ஃபேன்.
மாடு பிடி மதுரை மாடு கொஞ்சம் மாடு மாடியா. Tie tie super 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 super. மாடு பிடி மாடு. வெட்டி டீக்கடை பெரியசாமி கருப்புசாமி மாடு.
ஒரு பெரிய அண்டா.
மாடு வெற்றி பெற்றது. ஆண்டி வெட்டி நத்தங்கோபால் சாமி வெட்டி மாட்டின் பேர் கருப்பன்.
ஒரு அண்டா.
நத்தங்கோபால் சாமி பட்டி தங்கராஜ் மாடு. ஏ பரிசுமா. மாட்டின் பேர் செவல.
ஒரு அண்டா.
மாடு
ஒரு அண்டா. மாவட்ட செயலர் மணிமாறன் சார்பாக பெரிய அண்டா.
மாடு பிடி மாடு.
ஒரு வயர் கட்டுது.
சூப்பர் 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 சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஒரு வயர் கட்டிடு. ஒரு சீலிங் ஃபேனு. ஒரு சீலிங் ஃபேன். ஒரு ஆள் தம்பி. மாடு பெருமாடு தான்.
மாடு பிடி மாடு.
சூப்பர், அருமையான படி.
மாடு ராஜு
ஒரு சீலிங் ஃபேனு.
ஐம்பது பேர் எடுத்து குடிச்சு போயிருங்க. மாடு வெட்டி
மாடு வெற்றி பெற்று.
மாடு
ஒரு அண்டா.
விடுறாங்க விடுறா தம்பி. அருமை அருமை. ரெண்டு
ஒரு பெரிய அண்டா.
அப்படியே போயிரு. மாடு பிடி மாடு மாடு கொடூரமா மாடு வெட்டி விட்டுரு.
ஒரு
பதினொன்று சட்டநகர் மாண்டாம்பட்டி கருப்பு கோயில் மாடு.
ஒரு ஆனா மாடு உட்காருங்க.
மாடு வெட்டி விட்டு பதினோட அவனையோட வாழ்க்கை அஜித் பேச சரவணன் அன்பு தம்பி.
ஒரு அண்டாப்பா. ஒரு அண்டா.
மாடு பிடி மாடு.
மாடு ஒரு போடு போடு.
பேய் பேய் குலோஸ். மாடு வெட்டி விட்டுரு.
ஒரு குக்கர்.
தம்பி வக்கீல் மாடுப்பா, சட்டப்படி குத்துப்படா. போட்டா பயிரே கிடையாது. மாடு வெட்டி விட்டுரு. நிமிந்துக்கிறோம். மாடு பிடி மாடு.
ஒரு ஓவர் கட்டணு.
கிளவி குலோஸ்ரா.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
யாருக்குமே பிரைஸ் இல்ல. பொங்கல்.
ஒரு சீலிங் ஃபேனு.
மாடு பிடி மாடு.
ஒரு ஃபேனு.
Super super super. மாடு வெட்டி விடுறது.
பெரிய அண்டா.
மாடு வெட்டி விடுறது.
மாடு ஒரு பின்னாடி போயிருங்க.
அப்படியே போய் டீ சாப்பிட்டு வர. மாடு பிடி மாடு.
ஒரு ஃபேனு.
மாடு வெட்டி விடுறது.
ஒரு அண்டா.
மாட்டு விட்றா தம்பி.
ஒரு பெரிய அண்டாப்பா. விட்டுறாத. அருமையான பொருள், விட்டுறாத தம்பி.
மாடு பிடிமாடு. எம்பி பாலா நாகமலை புதுக்கோட்டை நட்பு சாம்ராஜ்யம் பாளையம் கீழி மாடு.
ஒரு அண்டாப்பா. ஒரு பெரிய அண்டா. சூப்பர் சூப்பர். அருமை அருமை.
மாடு வெட்டி விடுறது. திருக்குமரனா
ஒரு அண்டா.
திருக்குமரன் மாடு. மாடு பிடி மாடு.